இன்று நாங்கள் ஜனாதிபதி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதோடு மன்னார் மாவட்டத்தில் வாழ்கின்ற மக்களுடைய மிக முக்கியமான பிரச்சினையை ஜனாதிபதி சகோதரர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றோம். மன்னார் மாவட்டத்தில் வாழ்கின்ற சகல மக்களுடைய மிக முக்கியமான பிரச்சினை பாதை. இலவங்குளம் ஊடாக மன்னார் செல்கின்ற பாதை பல வருடங்களாக கடந்த கால அரசியல்வாதிகளுடைய சுயலாபத்திற்காக மூடப்பட்டிருக்கிறது. ரணில் விக்ரமசிங்க அவருடைய அரசாங்கத்தில் அமைச்சர்களாக பிரதி அமைச்சர்களாக இருந்தவர்கள் எல்லாம் அந்த மக்களை ஏமாற்றி அந்த மக்களுக்கு போலி வாக்குறுதிகளை வழங்கி வாக்குகளை மாத்திரம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அரசாங்கத்தில் நாங்கள் மிக நம்பிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த அரசாங்கத்தில் இனவாதம், மதவாதம், அரசியல் வியாபாரங்களுக்கு முற்றுமுழுதாக இடமளிக்க மாட்டார்கள் என்று பாரிய நம்பிக்கையோடு இங்கு வந்து அந்த மக்களுடைய விடிவிற்காக, வெளிச்சத்திற்காக அந்த பாதை மிக விரைவில் திறக்கப்பட வேண்டும் என்பதற்காக நாம் இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கு மகஜர் ஒன்றை கையளித்திருக்கின்றோம். சிராஜுதீன் நிப்ராஸ், மன்னார் பண்டாரவெளி. இப்ப கொடுத்துக்கிறோம் சுனில்குமார், ஜனாதிபதி சட்டப்பிரிவில் இருக்கிற சுனில்குமார் மாத்தையா கொடுத்து சைன் பண்ணி தந்துக்கிறார். வில் வில்பத்து ஊடாக மன்னார் முசலி செல்கின்ற பாதையை மிக விரைவில் திறந்து தருமாறு ஜனாதிபதியினுடைய சுனில்குமார் அவர்கள் எங்களுக்கு கூறினார். பாதைகள் மிக விரைவாக நாட்டில் மூடப்பட்ட பாதைகள் மக்களுக்காக திறந்து கொடுப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமில்லை. இந்த பாதையும் மிக விரைவில் திறக்கப்படும் என்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள் சுனில்குமார் அவர்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.